வணக்கம், நான் உங்கள் Malaramma. இன்றைக்கு பிள்ளைகளுக்கு பேர பிள்ளைகளுக்கு ரோல் செய்து கொடுப்போம் என்று ரோல் செய்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறேன். அவைக்கு மட்டன் ரோல் பிடிக்காது, சிக்கன் ரோல்ஸ் தான் பிடிக்கும். அப்போ இந்த சிக்கனில் கொஞ்சமே செய்வோம் என்று இப்போ ரெடி பண்ணி போட்டு நிற்கிறேன். வாங்கோ, அதுக்கு என்னென்ன ரோல்ஸுக்கு என்னென்ன தேவையான ச பொருட்கள் வந்து வாங்கோ வீடியோக்கு போய் பார்ப்போம். ரோல்ஸுக்கு தேவையான சாமான்: அஞ்சூறு கிராம் சிக்கன், தனி தசை, அஞ்சூறு கிராம் உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சிருக்கிறேன், இருநூறு கிராம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பமிளை கொஞ்சம், ஆறு முட்டை. இது ரோல்ஸு சுற்றுறதுக்கு இந்த பிச்சுட்டன் இந்த பேப்பர் ரோ ரோல்ஸை சுற்றி போட்டு இதில் தான் இந்த மா இந்த பவுடர்லாம் உருட்ட வேணும். முட்டையில அடித்து பிரட்டி போட்டு இந்த தூளில் பிரட்டி தான் பொரிக்க வேணும். இதெல்லாம் என்னை உருட்டியை போட்டு பிரட்டி எடுப்பேன். உங்களுக்கு செய்யும் போது காட்டுறேன். வாங்கோ, கறி எப்படி வைக்கிறதுன்ற பார்ப்போம். பாத்திரம் வச்சுக்கிறேன். இதில் நல்லா இதை எண்ணெய் சூடாக விட வேணும். ஒரு கருவாப்பட்டை பிரியாணியில் கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் கடுகு போட்டு, சில பேர் போடுற சில பேர் போடுற இல்லை, நான் போட்டிருக்கிறேன். தாளித்து போட்டு தாளிக்க வச்சிருக்கிறேன். அதுக்குள்ளே இப்போ வெங்காயம் வதங்கி கொண்டிருக்குது. நான் கேமலாக கொஞ்சம் தான் போட போகிறேன், கணக்கா போடையிலே நான் உரைப்பு ஆகவே கொஞ்சமே போட போகிறேன். கருவேப்பமில்லையும் கேமலாகாயும் போட்டு இப்போ வதக்கி கொண்டிருக்கிறேன். ஒரு அரைப்பதம் வதங்கட்டுக்கு உப்பு கொஞ்சம் போட போகிறேன். உப்பு போட்டால் கறியா வதங்கும். திருப்பியும் போட வேணும். இப்போ கொஞ்சம் போட்டு வெங்காயம் கறியா வதங்குறதுக்காக போட்டிருக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் அரை வதங்கல் வதங்கிட்டுது. இப்போ சிக்கன் போட போகிறேன். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இப்போ ஒரு கரண்டி மிளகாத்தூள், உப்பு முதல் போட்டு நான் காணாது, உப்பு முதல் போட்டு நான் காணாது. இப்போ திருப்பியும் கறிக்கு தேவையான அளவு உப்பு போட வேணும். ஏன்னா உருளைக்கிழங்கு போட வேணும். ஆகவே இப்போ கொஞ்சமே போட்டிருக்கிறேன். இப்போ கொஞ்ச நேரம் சிக்கனை மூடி அவிய விட்டுருக்குது.
இப்போ உருளைக்கிழங்கு போட்டுட்டேன். சிக்கனோட சேர்த்து இதை மிக்ஸ் பண்ண போகிறேன். நல்லா இறுக்கமாக இருக்க வேணும். தண்ணியாக இருந்தால் அதை சுற்றும் போது வெடிக்கும். இப்போ இப்போது கொஞ்சம் மிளகு தூள் போட போகிறேன். கொஞ்ச நேரம் இந்த உருளைக்கிழங்கும் இந்த சிக்கனும் சேர்ந்து கொஞ்ச நேரம் அடுப்பில் சூடாகட்டுக்கும். அந்த ரோல் ரோல்ஸு சுற்றி போட்டு இந்த முட்டையில் துவைக்கிறதுக்கு இப்போ முட்டை நாலு முட்டை அடிச்சு எடுக்க போகிறேன் வச்சு. இப்போ ரோல்ஸுக்கு கறி எல்லாம் வச்சு முடிஞ்சு இப்போ கொஞ்ச நேரம் அதை கொட்டி ஆற விட்டுத்தான், நல்லா ஆறின பிறகு தான் ரோல் சுற்ற வேணும். ரோல் சுற்றும் போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ கறி கொட்டி ஆற விட போகிறேன். இப்போ அதில் போட்ட கருவா இந்த புரியாணியில எல்லாம் எடுத்து போடணும். அதை வச்சு சுற்றக்கூடாது. அதில் எடுத்துட்டு தான் வச்சு சுத்த வேணும். இப்போ கறி நல்லா ஆறட்டுக்கும். எல்லாம் ஆறிட்டுது, உருளைக்கிழங்கு ஆறிட்டுது. இனி ரோல்ஸு சுத்த போகிறேன். வாங்க எப்படி சுத்துறதுன்ற பார்ப்பேன். உருட்டி கொண்டு வந்துட்டு இந்த ரெண்டு சைட்டையும் எடுத்து இப்படி மடிக்க வேணும். இப்படி இதை க விட்டு மடிச்சிட்டு இப்படி சுற்றி விட முடிஞ்சுது. பாருங்க, கறி வச்சுட்டேன். வாங்க எப்படி சுத்துறதுன்ற பாருங்க. இப்படி இதை இந்த நுனிங்க மடிச்சு மடி இப்படி மடிச்சு விட்டு விட்டு இப்படி நல்லா இறுக்கமே இறுக்கமே சுத்த வேணும். இறுக்கமே சுத்தாட்டி கொஞ்சம் தண்டா எண்ணெய் உள்ளட்டு விடும். இப்படி இந்த ரோல்ஸை சுற்றி போட்டு கொஞ்சம் கோதம்பமாக எடுத்து இப்படி கரைச்சி வச்சுட்டு இப்படி இந்த முன்பக்கத்தை இப்படி ஒட்டி விட்டீங்களா கலராமல் நிற்கும். முக்கியம் இதை செய்ய வேணும் நீங்கள்.
ரோல்ஸ் எல்லாம் சுற்றி முடிஞ்சது. இப்போ முட்டையில போட்டு பிரட்டி, வேந்தி இந்த மாவில போட்டு பிரட்டி அதோட முடியும். பாருங்க எப்படி பிரட்டுறேன்னு காட்டுறேன். இப்போ முட்டையில போட்டு பிரட்டி கொண்டிருக்கிறேன். பிரட்டி போட்டு ரோல்ஸ் மாவுக்க போட்டு சேர்க்க போறேன். இப்படித்தான் உருட்டுறது. இங்க பாருங்கோ, இப்படித்தான் உருட்டி இப்படி அடுக்கி போட்டு டீப் ஃப்ரிசரில் வச்சுட்டு விரும்பின நேரம் எடுத்து பொரிச்சு சாப்பிடலாம். திரும்ப உங்களுக்கு ஒருக்கா காட்டுறேன். இப்படித்தான் முட்டையில போட்டு பிரட்டிட்டு இப்படி மாவுக்க தூக்கி போட்டுட்டு இப்போ பத்து ரோல்ஸு முட்டையில பிரட்டி மாவில பிரட்டி சுற்றிட்டேன். இப்போ இதை சுற்றி வடிவ இந்த அலுமினியம் பேப்பரில் சுற்றி டீப் ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். இன்னும் மிச்சம் இருக்குது, அதையும் செய்து காட்டுறேன். இதோட வச்சா தேவையான நேரம் எடுத்து பொரிக்கலாம். டப்பண்டு கலரும் எடுக்கவும் ஈஸியாக இருக்கும்.
இப்படியே டீப் ஃப்ரீசருக்கு வைக்கலாம். ம், பொரிச்சு முடிஞ்சது. இப்போது ரோல்ஸ் எல்லாம் சுற்றி முடிஞ்சு பொரிச்சாச்சுது, பொரிச்சு முடிஞ்சது. இப்போ நான் சாப்பிட்டு பார்க்கல. இப்போ நான் இந்த மச்சம் சாப்பிட்றேன் அதால் சாப்பிட்டு பார்க்கல. இன்னொரு நாளை பொரிக்க சாப்பிட்டு காட்டுறேன். பிடிச்சிருந்தால் நீங்களும் இப்படி ரோல் செய்து சாப்பிடுங்கோ. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்தி எனக்கு ஆதரவு தாங்கோ மக்களை. மற்றது இன்னும் ஒரு உறவு உண்டு வந்திருக்கிறார், புது யூடியூப்பில் புதுசாக இப்போ தொடங்கி இருக்கிறார். அவர் வந்து அவற்றை பேர் வந்து டால் என்று சொல்லக்கூடிய ஆள் இப்போதான் தொடங்கி இருக்கிறார். நீங்கள் பார்த்து அவற்றை வீடியோ பார்த்து அவருக்கு நீங்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். அவரும் எனக்கு ஒரு தம்பி மாதிரி தான். அம்மா எனக்கு நீங்கள் செய்கிற யூ யூடியூப்பில் தன்னை அறிவிச்சு விடுங்கன்னு சொன்னார். அதுக்காகவே நான் அறிவிச்சிருக்கிறேன். நீங்களும் அவற்றை யூடியூப்பை பார்த்து அவருக்கு ஆதரவு கொடுங்கோ. மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் முத உங்கள் அம்மா. பாய்.